i7-8th generation touch screen லேப்டாப்புங்க, 21,500 ரூபாய். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 லேப்டாப் ஸ்டாக் வந்திருக்கு நண்பா. ரேம் பார்த்தீங்கன்னா 16 GB RAM DDR4, 512 GB NVMe SSD. ரொம்ப லைட் வெயிட்டுங்க. டச் ஸ்க்ரீனோட வந்திருக்கு நண்பா. ஸோ இந்த மாதிரி மாடல் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. நிறைய நண்பர்கள் இதுக்கு முன்னாடி நம்ம வந்து போட்டிருந்தோம். ஸோ சீக்கிரமாகவே புக் ஆயிடுச்சு. லெனோவோ திங்க் பேட்ல X390 model. ரொம்ப ரொம்ப வெயிட் கம்மியான லேப்டாப். கீபோர்டு பேக்லைட் ஆப்ஷன், டச் டிஸ்பிளேவோட வந்திருக்கு. சி டைப் சார்ஜர் ஒரிஜினலோட கொடுத்துடலாம் நண்பா. கான்ஃபிக் இன்னொரு டைம் சொல்கிறேன், பார்த்துக்குங்க. Lenovo think pad X390 model, ஐ செவனில் eighth generation, 16 GB RAM DDR4, 512 GB NVMe SSD, 13.3 inch touch display, keyboard backlight ஆப்ஷனோட வந்துடும். இந்த லேப்டாப்போட பிரைஸ் நம்ம தரது 21,500 ரூபாய்க்கு தரோம் நண்பா. நம்மளோட ஷாப் பார்த்தீங்கன்னா காந்திபுரம் கிராஸ்கட் ரோட், ஃபிஃப்த் ஸ்ட்ரீட், கோயம்புத்தூர் நண்பா. லேப்டாப் பார்த்தீங்கன்னா புதுசு கிடையாது, யூஸ்டு தான். பட் எல்லாமே கண்டிஷன் நல்லா இருக்கும். எல்லாமே கம்பெனி மெட்டீரியல் தான். நம்ம கஸ்டமர்கிட்ட வந்து நம்ம கஸ்டமரோட லேப்டாப் கிடையாதுங்க. ஸோ இந்த மாதிரி லேப்டாப், டெஸ்க்டாப் தகவல் தெரிஞ்சுக்கணும், நம்மளை மறக்காம ஃபாலோ பண்ணிங்க. நான் சொன்ன ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐ செவன்ல எயித்து ஜென்ரேஷன் 21,500 ரூபா. ரொம்ப ரொம்ப நல்ல ரேட்னா. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. ஓகே நண்பா, thank you.